நான் இப்பொழுது அறம் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். அறம் என்பது கடவுளாக கருதப்படுகிறது. அறம் என்பது தனி மனித ஒழுக்கமாக கருதப்படுகிறது. அறம் என்பது இல்லாத இல்லாதவர்க்கு இருப்பவர் கொடுக்கும் தர்மமாக கருதப்படுகிறது. அறம் என்பது வாக்குகளை நிறைவேற்றுவது. அறம் என்பது விதிகளை பின்பற்றுவது. திருவள்ளுவர் அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்கிறார். ஔவையாரோ அறம் செய்ய விரும்பு என்றும் இல்லாதவர்க்கு ஒன்றை ஈவதே அறம் என்றும் குறிப்பிடுகிறார். ஆனால் அத்தகைய அறம் அன்றாட வாழ்வில் இன்று குறைந்து விட்டதாகவே நான் கருதுகிறேன். ஓடுகிற நதி நல்லவர்க்கு பாதி கெட்டவர்க்கு பாதி என்று கொடுத்து செல்வதில்லை. நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். நாம் நல்லா இருக்க வேண்டும், நம் சந்ததியினர் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர அறம் எங்கு செல்கிறது என்று நாம் கண்டு கொள்வதில்லை. இத்தகைய பொறுப்பற்ற தன்மையே அறம் குறைவதற்கு காரணமாக நான் கருதுகிறேன். எவன் ஒருவன் அறத்தை பின்பற்றி வாழ்கிறானோ அவன் செல்வ செழிப்புடன் வாழ்கிறான். அறம் இல்லாதவன் வீழ்ச்சியையே சந்திக்கிறான். கிருபானந்த வாரியார் ஒரு சாமி விற்பனை ப சாமி படம் விற்பனை கடைக்கு செல்கிறார். இந்த கடையில் இல்லாத ஒரே படம் என்ன என்று கேட்டு கலப்படம் என்று சொல்லியவாறு சிரிக்கிறார். அத்தகைய கலப்படம் இல்லாத பொருள் இன்று என்ன பொருள் என்று நம்மால் உறுதியாக கூற முடியுமா? ஒரு சமூகமே அந்த கலப்படத்திற்கு துணை போகிறது. ஒரு அறம் கெட ஒரு சமூகமே துணை போகிறது என்று தான் கூற வேண்டும். ஒரு தனி மனிதன் எப்படி அறத்தை கெடுக்கிறான் என்றும் ஒரு உதாரணம் இருக்கிறது. குப்பை தொட்டி இருக்கிறது. ஒரு மனிதன் குப்பை கொட்ட போகிறான். குப்பை தொட்டி இருக்கிறது. குப்பை தொட்டியில் குப்பையை போடவில்லை, பக்கத்தில் இருக்கும் இடத்தில் குப்பையை கொட்டுகிறார். மாநகராட்சி பணியாளர்கள் வருகிறார்கள். குப்பை தொட்டியில் குப்பை இல்லை, கீழே இருக்கிறது என்று குப்பை தொட்டியையும் அந்த குப்பையும் வாரி சென்று விட்டு மறுநாள் ஒரு வண்டியில் மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று பிரித்து கொட்டுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதற்கும் நம்மால் நான் ஏன் மக்கும் குப்பையும் மக்காத குப்பையும் பிரிச்சு கொட்டணும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப ஒரு தனி மனிதன் அவங்களுடைய குப்பையை அருவ எடுக்கிறதுக்கு அருவருப்பு படுறப்ப மத்தவங்க எப்படி எடுப்பாங்க? அப்போ அங்க ஒரு தனி மனிதனுடைய அறம் வந்து கெட்டு போகுது. இது மட்டுமா, நம் புதுச்சேரியில ஒரு ஆர்த்தின்ற ஒரு சின்ன குழந்தை ஒரு ஆர்த்தின்ற சின்ன குழந்தை எப்படி கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்காங்க நம்ம பாக்குறோம். மனிதம் அறம்னு பேசிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல மனித நேயமும் இல்ல மனிதமும் இல்லைன்றப்ப அறத்தை எங்கங்க போய் தேடுறது? ஒவ்வொரு வீட்டிலையும் மரம் வளர்ப்போம் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் பேசுறோம். ஆனா ஒவ்வொரு வீட்டிலும் அறத்தை தாங்க இன்னைக்கு வளர்க்கணும். திருவள்ளுவர் திருக்குறளை எழுத தோன்றிய அந்த ஒரு நொடி அடங்காமை.
எங்கள் பிறவி குணம் என்று எதிர்த்து சுதந்திர காற்றை சுவாசித்த அந்த ஒரு நொடி, ஐயமிட்டு உண் என்று அவ்வை சொன்ன சொல்லை மறந்து சுயநலம் நம்முள் கலந்த அந்த ஒரு நொடி, வாழை இலையை மறந்து தட்டுக்களை பயன்படுத்த தொடங்கிய அந்த ஒரு நொடி, பாரம்பரிய விளையாட்டை மறந்து பிள்ளைகளிடம் கைபேசியை கொடுத்த அந்த ஒரு நொடி, உறவுகள் பக்கத்தில் இருந்தும் சமூக ஊடகத்தில் கவனம் செலுத்திய அந்த ஒரு நொடி, மரத்தை வெட்டி வெயிலில் வாழத் தொடங்கிய அந்த ஒரு நொடி, பழ பழங்காலத்தில் அறத்தை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கும் அந்த ஒரு நொடி, அறத்திற்காக நிகழ்காலத்தில் என்ன செய்கிறோம், வருங்காலத்தில் என்ன செய்வோம் என்று சிந்திப்போம் இந்த ஒரு நொடி. இரு கரம் கூப்பி சிரம் தாழ்ந்து வேண்டுகிறேன். அறம் வளர்ப்போம், அறம் காப்போம். நன்றி.